தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வில்லேஜ் ஹெல்த் ஃபுட்டின் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்பது காரைக்குடி அருகாமையில் உள்ள உங்கள் மேலமான நாச்சியப்பன் அன்போடு அழைக்கின்றேன். இன்னைக்கு வந்து என்ன அப்படின்னா, கிராமத்து முறையில் வந்து நத்தை பிடிச்சி நாங்கள் வந்து சமைக்க போகிறோம். இப்போ வந்து இந்த இதெல்லாம் வந்து நத்தை பிடிக்க போகிறோம். என்னப்பா?
அண்ணே வாங்கண்ணே, நான் நத்தை நிறையா இருக்கு, வாங்க பிடிக்க போவோம்.
சரி வாப்பா, போய் பிடிக்கலாம்.
இன்னும் அந்த இருக்குண்ணா நத்தை.
சரியான நத்தை கிடக்கும் இருக்கே.
ஆ நிறையா கிடக்குனே.
ஆ கண்டிப்பாக நாளைக்கு நல்லா வந்து வில்லேஜ் ஹெல்த் ஃபுட்டு சார்பா
ம்
சமைச்சிருக்கோம் டேஸ்ட்டாக. டேய் வாடா வாடா. டேய்
டேய் கிடக்கு நத்தை. ஏனே உட்காந்து உட்காந்து இது ஒன்று நல்லா இருந்துக்குனே புடி நல்லா அந்த கிடக்கு ரெண்டு ரெண்டா நல்லா ஜோடியாக கிடக்கு.
நல்லா ஜாலியாக விளாட மூளை இருக்குடா.
ஆ
நத்தை வந்து வேணுங்கிற அளவுக்கு வந்து நம்ம சமையல் பண்ணுற அளவுக்கு நம்ம பிடிச்சாச்சு. நத்தை என்ன பண்ணுறோம்னா உடனே போய் சமைக்கக்கூடாது. நத்தையை வந்து நைட்டு வந்து ஒரு பக்கெட்டில் வந்து தண்ணி ஊற்றி அந்த பக்கெட்டில் வந்து ந நத்தையை வந்து போடணும். அப்போ நத்தையை போட்டால் தான் அந்த நத்தை வந்து சாப்பிட்ட அந்த மண்ணெல்லாம் கக்கும். அப்போ நம்ம சமைக்கையில் மண் இருக்காது. அதனால் வந்து பக்கெட்டில் நைட்டு போய் ஊற போடுறோம். நாளைக்கு வந்து சமைக்கிறோம். மக்களுக்கு வந்து டேஸ்ட்டாக சமைச்சு காட்டுறோம். நம்ம நேற்று வந்து நத்தை பிடிச்ச வந்து இன்றைக்கி வந்து சமைக்க போகிறோம். இது வரும் பக்கெட்டில் இது விட்டு இப்படி தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம்னா இந்த இந்த மாதிரி வந்து மண்ணெல்லாம் கக்கி பார்த்தீங்களா, தண்ணி கலரே வந்து மாறி இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஆயிரும். இதை வந்து இனிமேல் என்ன பண்ணுறோம்னா ஒரு தண்ணி விட்டு ஒரு அலசு அலசிக்குவோம் உப்பு போட்டு. இப்போ வந்து நத்தை வந்து அவிகிறதுக்கு வந்து இந்த கறி வந்து அவிச்ச பிறகு எடுக்கிறதுக்கு வந்துட்டு இந்த நத்தையை வந்து இந்த பின்னால் உள்ளதை வந்து உடைக்கணும். இந்த மாதிரி வந்து பின்னால் அப்படி நக்கணும். இப்படி நச்சோம்னா அவிச்சிட்டு நத்தை அவிச்சிட்டு எடுக்கிறதுக்கு வந்து நத்தை வந்து ஈஸியாக இருக்கும். ஓகேயா? அதுக்காண்டி தான் பின்னால் வந்து நக்கிறது. வச்சு இனிமே நத்தையை வந்து அலசிக்குவோம். இந்த மாதிரி நல்லா அலசி எடுத்துக்கலாம். நத்தை அவிக்கிறதுக்கு வந்து மண் பானை வச்சிடுறேன். நத்தைக்கு வந்து அவிக்கிறதுக்கு தண்ணி ஊற்றிக்குவோம். தண்ணி சூடாயிருச்சு, நத்தையை போட்டுருவோம் அவிக்கிறதுக்கு.
இப்போ வந்துட்டு நத்த நத்தைக்கு நத்தைக்கு வந்து வெங்காயத்தை வந்து எடுத்து நச்சுருவோம். நச்சு போட்டால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆமாம், நல்லா வெள்ளைப்பூடி இஞ்சி நல்லா வச்சிடணும்.
சரியா? ஆ ஆ இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் நச்சு போடுறோம். ஆமாம், அந்த காலத்தில் வந்துட்டு நீங்கள் எல்லாம் நண்டு நத்தையில தான் வளர்ந்தது. நண்டு நத்தை.
வளர்ந்தது அது நண்டு நத்தை தான்.
ஆ
வேலைக்கு போய் கூலி வேலைக்கு போயிட்டு வர வரையில் நண்டு நத்தையும் தான் பிடிச்சிட்டு வருவா ஊமச்சி.
சரி.
அதை தான் வச்சுவிட்டு உப்பு முன்னு அப்போ அந்த அந்த சமயத்தில் உரப்பும் இருக்காது, ஒன்றும் இருக்காது.
ஆ ஆ
அது தான் கடிச்சிக்கிட்டு கிடக்கிறது.
அன்னைக்கு வந்து பசிக்கு, ஆனால் சத்தான உணவு வந்து நான் நத்தை சாப்பிட்ருக்கேன்.
சத்தான நத்தை தான். எது எது கேட்டாலும் நத்தை ஊமச்சி.
நத்தை தான், நத்தை ஊமச்சி தான்.
ஆ நண்டு கூட பெரும்பாலும் அழகு இருக்காது.
சரி சரி.
ஆனால் நத்தை நத்தையும் ஊமச்சி தான் சாப்பாடு.
ஆ
அதான் சாப்பாடு.
ஆ ஆனால் இது வந்து மூலத்துக்கு நல்லது இல்லை?
நான் மூலத்துக்கு ரொம்ப என்ன யார்கிட்டயுமே டாக்டர்கிட்ட போக வேண்டிய தேவையே இல்லை மூலத்துக்கு.
மூலத்துக்கு. ஆ ஆ ஆ ஆ இதுதான்.
இதுதான். இதை நாலு நாளைக்கு சாப்பிட்டோம்னா அஞ்சாறு நாள் இல்லாமல் ஓடி போயிடும்.
ஆ
அப்படியே அறுத்து ஊற்றிடணும் நத்தை போய்.
ஓ ஓ அப்போ மூலத்துக்கு வந்து நல்ல மருந்து நத்தை தான்.
நல்ல மருந்து நத்தை தான். நத்தை தான்.
ஆ
ஊமச்சியோட நத்தை தான்.
நத்தை தான்.
ஆ
ம்
இப்போ உள்ள அப்போ உள்ள கேட்டோம்னு சொல்லுவாங்க, இதைத்தானே போய் ந நத்தை இருந்தால் பிடிச்சி அந்த அவிச்சு கொடுங்கடா மூலம் ஓடி போயிடும் அப்படிம்பாங்க.
மூலத்துக்கு. இப்போ தானே எல்லாரும் வைத்தியம்னு சொல்லி போயிட்டு இருக்காங்க.
ஆமாம், அப்போ வைத்தியம் கிடையாது. எல்லாம் நண்டு ஊமச்சி நத்தை தானே சாப்பாடு.
ஆ ஆ ஆ இஞ்சி நச்சுக்குவோம்.
அதான்
இஞ்சியை ஆ
அது வந்து நத்தைக்கு வந்து வரமிளகா தான். ஆ வரமிளகா சும்மா கிள்ளி போட்டு
வரமிளகா தான். ஆ
சீரகம் சும்மா நசுக்கி போட்டு அவ்வளோதான்.
எண்ணெயெல்லாம் வச்சு தாளிக்கிறதெல்லாம் இல்லை.
எண்ணெய் ஏது எண்ணெய் ஏது.
என்ன இது இப்போ தான் கலாச்சாரம் அந்த எண்ணெய் இந்த எண்ணெய் அப்படின்னு சொல்லி வந்துருச்சு.
ஆமாம்.
பூண்டு நச்சுக்குவாங்கப்பா அண்ணே. பூண்டு ஆ பூண்டு நச்சுக்குவாங்க.
ஆ பூண்டு. ஆ இப்போ பூண்டு நிற்கிற அப்போ எங்கே பூண்டு இருந்துச்சு?
அண்ணே நத்தை வந்துருச்சா?
ஆ வந்துட்டுங்க.
வந்துருச்சுன்னா வந்துட்டு எடுங்க. எடுத்து எடுத்து எடுங்க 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 எடுங்க.
எடுத்துடவா?
ஆ எடுங்கண்ணே. பாருங்க, இந்த நத்தைய இந்த பின்னால் உடைச்சதுனால இப்படி உதறின உடனே வந்துருச்சு, உத வந்துருது.
ஒரே உதறில் ஓடி வந்துடுது.
அப்போ நீங்களும் நத்தை செய்யல இந்த மாதிரி உதறிக்கிங்க.
உதறி
அந்த காலத்தில் கொலுசுக்கு பொதுவாக இது கட்டி விளாண்டுருக்கு. ஆமாம், அந்த காலத்து பிள்ளைகளுக்கு வந்து அந்த வாங்கி கொடுக்க கொலுசு கிலுசு வெள்ளி கொலுசு இல்லை. ஆனால் இன்னைக்கு எல்லாருக்கும் மக்களுக்கு தெரியுது இதை கட்டி விளாண்டுருக்காங்க. தயாரானதுனால இதை வந்து நாங்கள் வந்து செஞ்சு காமிக்கிறோம். எல்லாம் செஞ்சு காமிச்சிருப்போம். அவிச்சு உதறின நத்தைக்கு மஞ்சள் பொடியை போட்டு அந்த கவுச்சியோட போகிறதுக்கு மறுபடியும் தண்ணி ஊற்றி அலசுறோம்.
மஞ்சள் பொடி போட்டு ஏறு நத்தை அப்படி அலசுறோம் நல்லா கவுச்சி வாடை போடுறதுக்கு. கிரேவி செய்யறதுக்கு வந்து மண் பாத்திரம் வைக்கிறோம். மண் சட்டி வந்து காஞ்சிருச்சு. சுத்தமான இதுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊத்துறோம். இதுக்கு என்னன்னா நல்லெண்ணெய் தான் ஊத்தணும். எண்ணெய் காஞ்சிருச்சு. பட்டை வகைகள் வந்து போடுறோம். பட்டை வகைகள் இடிச்சு வச்ச வெங்காயமும் கருவேப்பிலையும் போடுறோம். நல்லா வெங்காயம் ப்ரௌன் கலர்ல வந்துருச்சு வெங்காயம். இப்போ வந்து இடிச்சு வச்ச இஞ்சி பூண்டு இது வந்து ரெண்டு முறையில வந்து பண்ணலாம். சும்மா வெங்காயம் மட்டும் போட்டு இஞ்சி பூண்டு வந்து நச்சு போட்டு நத்தையை போட்டும் பண்ணலாம். அப்படியே பெப்பரை போட்டு வச்சோம்னா அது ஒரு ஸ்டைலாக இருக்கும். இன்னைக்கு வந்து கிரேவி ஸ்டைலில் வந்து நாங்கள் பண்ணுறோம். தக்காளி பழம் எல்லாமே போட்டு மிளகா பொடி, மல்லிப்பொடி, கரம் மசாலா பொடி எல்லாம் போட்டு பண்ண போகிறோம். நல்லா நச்சு வச்ச வெங்காயமும் இஞ்சி பூண்டு கறி மசாலா போட்ட வகைகள், அதுக்கடுத்து வந்து கருவேப்பிலை போட்டு இன்னும் அதோட வாசமே தனி வாசம். எப்படி வாசமே நல்ல தனி வாசம். நல்லா இப்போ வந்து நல்ல ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. சரியா? அடுத்து வந்து தக்காளி பழமும் பச்சை மிளகாயும் போடுறோம்.
என்ன சின்ன டேடி, தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சா?
நல்லா இந்தா வதங்கிருச்சுப்பா, நல்லா வதங்கிருச்சு.
என்ன சின்ன டேடி, உங்க வேட்டி ரெண்டு சைடையும் மஞ்சள் ஏதோ ஒட்டி இருக்க போல இருக்கு.
அதான்ப்பா கொஞ்சம் மஞ்சள் வந்து பட்டுருச்சுப்பா கொஞ்சம். நல்லா தக்காளி பழம் வெங்காயம் எல்லாமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. உதறி அலசின நத்தையை வந்து போடுறோம். நத்தை கறி, நத்தை கறி பத்தியா நாலு கிலோவுக்கு மேலே நம்ம பிடிச்சிருக்கோம்ப்பா. நத்தை அவிச்ச உடனே ஒரு கிலோட வரலப்பா. நல்லா கிளற கிளற நல்லா கிண்டம் அப்படியே நல்லா நல்லெண்ணெய்க்கு அதுக்கும் மசாலா வாசத்துக்கு அப்படித்தான் இருக்கும். நல்லா நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து என்னென்னா கரம் மசாலா பொடி, மிளகாய் பொடி, மல்லித்தூள், சீரக பொடி, மஞ்சள் பொடி வந்து சேர்க்குறோம்.
ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டு வச்சுருக்கோம், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோம்.
ரொம்ப போடாதீங்க.
கொஞ்சமாக கிரேவிக்கு தண் தண்ணி ஊற்றிக்கிறோம் கொஞ்சமாக. அப்போ தான் நல்லா அந்த மசாலா கிசாலா எல்லாம் அந்த நத்தை கறி எல்லாம் வந்து மிக்ஸ் ஆனால் தான் சூப்பராக இருக்கும். நல்லா கித் நத்தை கிரேவி வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்னென்னா மல்லித்தழை கட் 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 பண்ண மல்லித்தழையை போட்டு இறங்க வேண்டியதுதான். நம்ம நாலு மணிக்கு சமையல் பண்ணால் இப்போ மணி ஏழு மணி ஆயிடுச்சு. இப்போ
உங்கள் டேஸ்ட்டு நல்லா பண்ணியிருக்கீங்க. ஆ, இது மாதிரி சாப்பாடு நான் எப்பயும் சாப்பிட்டது இல்லை.
நத்தக்கறியா?
நத்தக்கறினா இதான் நத்தக்கறியோட கண்டுபிடிக்க முடியாது, அப்படி இருக்க நத்தக்கறி.
ம்,
இது மாதிரி டேஸ்ட்டு நான் சின்ன பிள்ளைகளோட இப்படி சாப்பிட்டது கிடையாது.
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க. ஒரு ஒரு ஆள் கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி பரோட்டா சாப்பிடலாம் இருக்கு நத்தை கறி வச்சு. ஏன்னா ஆ
இருபத்தஞ்சி முப்பது சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணியிருக்கேன்.
ஆ நத்தை கறியில் அப்படியே சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி பழம், மிளகாத்தூள், மல்லிப்பொடி, கரம் மசாலா அப்படி போட்டு அப்படியே காரம் சாரமாக இருக்குது. நச்சுன்னு அப்படியே அப்படி டேஸ்ட்டாக இருக்குது. பரோட்டாவோட சாப்பிடல அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வாங்க என் கூட வந்துட்டு வில்லேஜ் ஹெல்த் ஃபுட்டில் வந்து சேனலுக்கு வந்து சாப்பிட வாங்க. நமது சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
நமது வீடியோ உடனுக்குடனே தெரிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
நன்றி.